இந்தியா முழுவதும் ஒரே ஒரு தேர்தலுக்கு தான் தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அது வேலூர் தேர்தல் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினால் தமிழகம் தலைகுனிவை சந்தித்திருக்கிறது என்று தான் அர்த்தம். இன்னைக்கு லாரி ஏற்று கொண்டு போறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க என்றெல்லாம் நாடகம் ஆடுகிறார்கள். ஆனால் இன்று வேலூர் தேர்தல் வருவதற்கு காரணம் யார்? திராவிட முன்னேற்ற கழகம். இதுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லணும். தமிழக மக்கள் விரோத கூட்டணி திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், தமிழக மக்களின் விரோத கூட்டணி. ஏனென்றால் எந்த திட்டத்தையும் வரவிட மாட்டேன் என்கிறார்கள். எல்லா திட்டத்திற்கும் ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஜனநாயக நாடு. சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்துதான் இன்று எதிர்ப்பையும் தெரிவிக்க வேண்டும். ஆனா எதிர்ப்பை தெரிவிப்பதுல தவறு இல்லை. ஆனா நீட்டாக இருந்தட்டும், நெக்ஸ்டாக இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பே கொடுக்காமல் உடனே எதிர் விமர்சனம் செய்வது தவறு என்பது எனது கருத்து.
அப்படியே அப்படியே அங்கேயே பேசு, அங்கேயே பேசு, மேலே பேசு, மேடம் மேடம்.
நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக பாஜக சார்பில் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தோம். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார்கள். அதைத்தான் நான் பதிவு செய்திருந்தேன். அதிகமாக கழிப்பிடங்கள் வேண்டும், காணொலி திரைகள் வேண்டும் என்று நான் கேட்டிருந்தேன். அது எதுவும் வைக்கல. அது வைத்தால் நலமாக இருக்கும். இன்னைக்கு கூட ஒரு பக்தை எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு ரொம்ப நேரம் காத்திருக்கிறோம், அந்த காணொலி திரைகள் வந்தால் எங்களுக்கு சரியாக இருக்கும். நாங்க அது மட்டும் இல்ல, ஒரு பக்கம் அத்திவரதரை பாக்குறோம், அந்த பக்கமும் பாக்குறதுக்கு கண்ணாடி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு வயது முதிர்ந்த பக்தை ஒருத்தங்க தொலைபேசியில தொடர்பு கொண்டாங்க. அதே மாதிரி நெரிசல் அதிகமாக இருப்பதனால் வேறு இடத்திற்கு ஆகம விதிகளுக்கு எந்த பங்கமும் வராமல் நேரம் அதிகரிக்கப்பட்டு இடமும் மாற்றினால் அது சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து. பாஜக, பிஹெச்பி, இந்து முன்னணி, RSS தொண்டர்கள் இணைந்து அங்கே மக்கள் சேவையை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இன்று அரசாங்கம் அதற்காக கூடுதல் சேவகர்கள் தேவை என்று விண்ணப்பித்திருப்பதும் வரவேற்கத்தக்கது. சூர்யா அவங்க இப்போ படத்துல ரொம்ப ஹீரோவா வர முடியலன்றதுக்காக அரசியல ஹீரோவா முன்னிறுத்துவதற்காக சில கருத்துக்களை சொல்கிறார் என்று நான் நினைக்கிறேன். கருத்து சொல்வதில் தவறில்லை. ஆனா இதுல சில அரசியல் கட்சி தலைவர்களை சூர்யா சொன்னது சரி, சூர்யா சொன்னது சரி என்று ஏதோ பாஜகவுக்கு எதிராக சொல்ற மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், சூர்யாவா இருந்தாலும் அதற்கு ஆதரவு கொடுக்கிறவங்க யாரா இருந்தாலும் புதிய கல்விக் கொள்கை என்பது இந்த நாட்டு குழந்தைகளுக்கு சமமான கல்வியை கொடுப்பது. அப்பனா நீங்க உண்மையிலேயே இதுல அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் நவோதயா பள்ளிகளை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏற்றத்தாழ்வு நிறைந்த மிக பணக்காரர்கள் படிக்கும் பள்ளியும் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சமமான கல்வியை கொடுங்கன்னு சொல்லுங்க. ஆனா புதிய கல்விக் கொள்கையை பொத்தாம் பொதுவாக எதிர்ப்பது சரியில்லை. உங்களுக்கு எந்த ஷரத்து அதுல சரியில்லைன்னு சொல்லுங்க, எந்த கருத்து சரியில்லைன்னு சொல்லுங்க. ஆனா அது நல்ல விஷயங்கள் பல இருக்கிறது என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். இதை மறுபடியும் அரசியலாக்கி கொண்டிருக்க கூடாது. நீட் மாறி இங்கே சமூக நீதியை பாதுகாத்தேன் என்று சொல்லிக் கொண்டிருந்து தமிழகத்திலும் ஆணவ கொலைகள் நடப்பது எந்த விதத்திலும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒன்று. ஆணவ கொலைகளும் தன் கழிவை, மனித கழிவுகளை மனிதர்களே எடுக்கும் நிலையும் எந்த விதத்திலும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒன்று. இவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் நீங்க வந்து ராகுல் காந்தி தான் அதற்கு காரணம், பேரம்க்கு காரணம், குதிரை பேரத்திற்கு காரணம். குதிரை பேரமே ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு எம்எல்ஏக்கள்லாம் நம்பிக்கை இல்லாமல், காங்கிரஸ் மேல நம்பிக்கை இல்லாமல் பாஜக பக்கம் திரும்புறதுக்கு ராகுல் காந்தி தான் காரணம். ஏன்னா தான் கட்சி மேல அவருக்கே நம்பிக்கை இல்லை, அப்புறம் எப்படி எம்எல்ஏக்களுக்கு நம்பிக்கை? எந்த பேரமும் நடக்கல, குதிரை பேரமும் நடக்கல, யானை பேரமும் நடக்கல, எந்த பேரமும் நடக்கல. மிக கடுமையாக கண்டிக்கத்தக்கது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குழந்தைகளையும் பெண்களையும் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்குபவர்கள் தூக்கு தண்டனை அளிக்கப்பட வேண்டியவர்கள். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.